அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் தௌஃபீக்கினால் நிறைய மார்க்கம் சார்ந்த விஷயங்களை பார்த்து வருகிறோம். நிறைய மக்கள் இதன் மூலமாக அடைந்த பிரயோஜனங்களை, நிறைய விஷயங்களை கமெண்ட்டுகளில் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹு தாலா துஆவை கொண்டு வசியத்து செய்தவர்கள், சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தவர்கள் என எல்லா நபர்களுக்கும் வாழ்விலே பரிபூரணமான ஹைரு பரக்கத்துகளை நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கும் ஒரு பதிவு எறும்புகள் சம்பந்தமாக. குர்ஆனில் அல்லாஹு தாலா எறும்பு என்ற ஒரு சூறாவையே அல்லாஹு தாலா அத்தியாயத்தையே இறக்கியிருக்கிறான். எறும்புகள் வீடுகளில் அதிகமானால் என்ன செய்வது? வீட்டிலே உணவுப் பொருட்கள் எறும்புகள் அதிகமாக வருகிறது என்றால் அதை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு மார்க்கம் சொல்லித்தரும் வழி என்ன? எறும்பை கொல்லலாமா? எறும்பு விழுந்த பொருட்களை சாப்பிடலாமா? மட்டுமல்லாது எறும்பினுடைய தொல்லைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன ஓத வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அல்லாஹு தாலா மார்க்கத்தை சரியாக விளங்கி நடக்கக்கூடிய நல்ல நசீபை நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். பொதுவாக எறும்புகள் என்பது நிறைய படிப்பினைகளை நமக்கு கற்றுத்தரும். எறும்புகளை போன்ற ஐக்கியம், இணக்கம், ஒற்றுமை இருக்குமானால் எல்லா விஷயங்களையும், மிக பிரம்மாண்டமான விஷயங்களையும் லேசாக நாம் அதை சாத்தியமாக்கி விடலாம், அதை நடத்தி விடலாம். தன்னை விட பன்மடங்கு பெரிய பொருட்களை எல்லாம் எறும்புகள் கூட்டாக சேர்ந்து மிக இலகுவாக அதன் இலக்கை அடைவதற்கு அதை எடுத்து பயணிக்க முடிகிறது என்றால் எறும்பின் மூலமாக நிறைய படிப்பினைகளை இந்த சமுதாயம் பெற வேண்டும். நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எறும்பினுடைய பேச்சை புரிந்து கொண்டதாக குர்ஆன் பேசி காட்டுகிறது. ஆக எறும்புகள் என்பது ஒரு முக்கியமான அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்பு. நபி அவர்களின் ஹதீசுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நெருப்பினால் எதையும் கொல்லக்கூடாது, குறிப்பாக எறும்புகளை கொல்லவே கூடாது. எறும்புகளை நெருப்பால் பொசுக்கி கொள்வதை மார்க்கம் இஸ்லாம் தெளிவாகவே தடை செய்திருக்கிறது. எந்த பொருளையும் நெருப்பால் சுடக்கூடாது. குறிப்பாக எறும்புகளை நெருப்பால் பொசுக்குவது என்பது, எறும்புகளை கொல்வது என்பது மார்க்கத்தால் அனுமதிக்கப்படாத விஷயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா எறும்புகளும் எப்பொழுதும் இடையூறை தராது. இடையூறை தரக்கூடிய சில எறும்புகள் இருக்கிறது. அது இடையூறு தருமாக இருப்பின், தெளிவாக கவனிக்க வேண்டும், இடையூறு தருமாக இருப்பின் அதனால் நமக்கு இடையூறு ஏற்படுகிறது என்று சொன்னால் அதை நெருப்பால் கொல்லாமல் அதை அப்புறப்படுத்துவதற்கு என்ன இருக்கிறதோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இடையூறு இருந்தால் குறிப்பாக எறும்பினுடைய சாக்பீஸ் பயன்படுத்துவது, எறும்பு பொடிகளை பயன்படுத்துவது போன்ற விஷயங்களை செய்து எறும்பை அப்புறப்படுத்த முடியும் என்று இருக்குமானால் அதைத்தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். கொல்வதையோ எரிப்பதையோ நாம் தடை செய்ய வேண்டும். குறிப்பாக எறும்புகள் இருக்கிறது, நமக்கு எந்த இடையூறையும் தராமல் அது அதனுடைய போக்கில் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம். அந்த எறும்பினுடைய தொல்லை மனிதனுக்கு இல்லாமல் இருக்க வேண்டுமா, என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது குர்ஆனிலே சூரத்துன் நம்லிலே 18வது வசனம், ஸ்கிரீனிலே தெரியக்கூடிய இந்த வசனம், யா அய்யுஹன் நம்லு துஹுலு மசாகினகும் லா யஹ்திமன்னகும் சுலைமானு வஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். மீண்டும் பதிவு செய்கிறேன். யா அய்யுஹன் நம்லு துஹுலு மசாகினகும் லா யஹ்திமன்னகும் சுலைமானு வஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன் என்ற இந்த வசனத்தை 7 முறை ஓத வேண்டும். இதனுடன் சேர்த்து சூரத்துல் ஃபாத்திஹாவை மோதி தண்ணீரில் ஊதி அந்த தண்ணீரை நாம் தெளித்து விடுவோம் என்று சொன்னால் அந்த இடத்தில் எறும்புகளுடைய தொல்லைகள் இருக்காது என்று இமாம்கள், அறிஞர்கள், குர்ஆனுடைய வசனத்திற்கான விளக்கம் சொல்லக்கூடிய இமாம்கள் எல்லாம் சொல்வதை நம்மால் காண முடிகிறது. மட்டுமல்லாது இந்த வசனத்தை எழுதி சுவற்றில் நாம் ஒட்டி வைத்தால் அந்த இடத்திலும் எறும்புகளின் தொல்லைகள் இருக்காது என்று இமாம்கள் சொல்லி காட்டுகிறார்கள். குறிப்பாக இன்னொரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். எறும்புகள் கொல்லப்படக்கூடாது என்பதை கடந்து எறும்புகள் கலந்த உணவை சாப்பிடலாமா? உதாரணமாக டீ வைக்கிறோம் அல்லது ஒரு ஜூஸ் கலக்கிறோம், சர்க்கரையில் எறும்பு இருக்கிறது, எடுத்து போட்டுட்டோம். அந்த கலக்கப்பட்ட ஜூஸையோ டீயையோ நாம் குடிக்கலாமா என்று பார்த்தால் அதை எறும்புகள் உயிரோடு இருந்த நிலையில் நாம் அதில் போட்டிருந்தால் தாராளமாக குடிக்கலாம் என்று இமாம்கள் சொல்லி காட்டக்கூடியதை காண முடிகிறது. இருந்தாலும் மனசு கேட்காது அப்படிங்கிற சூழல், மனசுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கும் என்ற சூழல் இருந்தால் நம்மின் விருப்பப்படி எறும்புகளை அப்புறப்படுத்திவிட்டு அந்த பொருட்களை பயன்படுத்துவது மனசிற்கு ஒரு திருப்தியை தரும் என்று இருக்குமானால் அதையே நாம் தேர்ந்தெடுப்பது தான் நல்லது. எறும்புகள் என்பது சாதாரணமானதல்ல. நம்ம 100 ஃப்ளோர் இருக்கக்கூடிய, 100 மாடிகள் இருக்கக்கூடிய, அடுக்குகள் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருந்தாலும் 100வது மாடிக்கும் வரும் ஆற்றலை அல்லாஹ் எறும்பிற்கு வைத்திருக்கிறான். மனிதர்களில் விட, மனித படைப்புகளை விட பன்மடங்கு, பல அளவில்லாத மடங்கு எறும்புகள் மிக அதிகமாக படைக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் அறிவியல் சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட எறும்புகள் அதனுடைய சூழல்களை நீங்கள் இப்படித்தான் அமைக்க வேண்டும் என்று மார்க்கம் பேசுகிறது. அல்லாஹு தாலா எறும்பின் மூலமாக நமக்கு கிடைக்கும் படிப்பினைகளை எடுத்து நடக்கும் மக்களாக நம்மை ஆக்குவானாக. குறிப்பாக எந்த பொருளையும் அநியாயமாக கொல்லக்கூடியதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹு தாலா எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளை வாழ்வில் தந்து இருலகிலும் வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக அத்துணை நபர்களையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி வாழ்விலே பரக்கத்துகளை நிரப்பமாக செய்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.